தாயே, என் கணவர் நிறைஞ்ச ஆரோக்கியத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் நூறு வருஷத்துக்கு வாழணும்.
நிறைஞ்ச மஞ்சள் குங்குமத்தோட நெடுங்காலத்துக்கு நீ வாழணும். எழுந்திருப்பா. ஜானகி, ஏம்மா
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் தாலி நோம்பு இல்லையா? அதோட உங்க அருளும் ஆசீர்வாதமும் கிடைச்சதுனால ஏற்பட்ட ஆனந்தம்.
வரம்மா.
வாங்க
விஜயா,
என்னம்மா இன்னைக்கு?
அக்கா, இன்னைக்கு தான் முதல் முதலா நான் கோர்ட்ல வாதாட போறேன்.
நீயா?
ஏக்கா அப்படி கேக்குறேன்?
அக்கா, முதல் முதல்ல நான் கோர்ட்ல வழக்காட போறதுக்கு முந்தி உன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவேன், அப்பதான் எடுத்த எடுப்புலயே எனக்கு வெற்றி கிடைக்கும்னு சொன்ன நீயா இன்னைக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம பூனை மாதிரி நழுவி போறேன். ஏம்மா அப்படி? பரவாயில்ல, இன்னைக்கு மாங்கல்ய நோம்பு, நல்ல நாள். முதல் முதல்ல நீ எடுத்திருக்கிற இந்த வழக்குல
நான் தோல்வி அடையணும்னு வேண்டிக்க அக்கா.
விஜயா,
ஆமாக்கா, உண்மையா தான் சொல்றேன்.
ஏன் அப்படி சொல்ற? நீ எதையோ மறைக்கிற. உன் மனசை திறந்து உள்ளதை சொல்லு. நீ ஏன் தோல்வி அடையணும்? ஏன்?
எனக்கு வெற்றி கிடைச்சா அதுல உன்னுடைய வேதனையும் துக்கமும் கண்ணீரும் அடங்கியிருக்கு. அக்கா, அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியா உன் கழுத்துல கட்டப்பட்டு நூறு வயசுக்கு வாழணும்னு நீ நோம்பிருந்து வேண்டிக்கிட்ட உன்னுடைய மாங்கல்ய பலத்துக்கே சவால் விடுற வழக்கு நான் எடுத்திருக்கேன்.
அக்கா, ஒரு நிரபராதியை விடுதலை செய்யறதுக்கும் அந்த விடுதலைக்காக உண்மை குற்றவாளியான உன் கணவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கும் தான் இன்னைக்கு நான் வழக்காட போறேன். இப்ப சொல்லு, உன்னுடைய பூவையும் பொட்டையும் மஞ்சளையும் மாங்கியும் பறிக்கக்கூடிய இந்த வழக்கு நடத்த போற எனக்கு வெற்றி கிடைக்கணும்னு வாழ்த்து சொல்ல உன்னால முடியுமா? சொல்லிக்க முடியுமா?
முடியும் அக்கா. என் கணவர் ஒரு மனித தெய்வம். அந்த தெய்வம் கொலைகாரரா இருக்க முடியாது முடியாதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை உடைக்க ஆண்டவனால கூட முடியாது. விஜயா, இந்த வழக்குல நீ தோத்து போகணும்னு நான் வேண்டிக்கிட்டா பரிசுத்தமான என் தாலி பலத்துக்கு நீ கட்டின பந்தயத்துல நான் போயிட்டதா ஆயிடுண்டி. நான் நிறைஞ்ச மஞ்சள் குங்குமத்தோட இருக்கணும்னு என் கணவர் ஏன் நெத்தியில இட்ட அதே குங்குமத்தால உன் நெத்தியில வெற்றி திலகம் இடுவேன்.
அக்கா,
இல்லன்னா என் கணவர் நிரபராதி இல்ல, குற்றவாளிதான், கொலைகாரர் தான் நிச்சயமாயிடுண்டி.
வேண்டாக்கா, வேண்டாக்கா,
நீடி
அக்கா.
நான் உன்னை வளர்த்து ஆளாக்கி வக்கீலுக்கு படிக்க வச்சதுக்கு நீ எனக்கு நன்றி கடன் பட்டிருந்தா ஆசீர்வாதம் வாங்காம இந்த இடத்தை விட்டு போகவே கூடாது. என் மேல ஆன அக்கா. விஜயா, நீதியின் வெற்றியில உனக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குதோ அதே மாதிரி என் தாலியின் பலத்துல எனக்கும் அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. நீதிக்கும் தாலிக்கும் ஏற்பட்ட இந்த போராட்டத்துல வெற்றி அடைய போறது நீயா இல்ல நானான்னு பாத்துருவோம். நீ நீதிக்கே போராடு. எழுது. அன்னைக்கு உன்கிட்ட சொன்னபடி இன்னைக்கு நானும் கோர்ட்டுக்கு வந்து என் கணவருக்கே எதிரா நீ வாதாடுற அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து பார்த்து நான் பூரிச்சு போக போறேன். நீ புறப்படு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் நான்காம் தேதி மாலை நான்கு மணி அளவில் கே ராகவன் என்ற பெயருள்ள நீர் திட்டமிட்டு சோபா என்ற பெண்ணை கொலை செய்வதற்காக கடத்தி சென்றதாகவும் அவள் கழுத்தில் துணியை போட்டு இறுக்கி கொலை செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறீர். இபிகோ முன்னூத்தி அறுபத்தி நாலு முன்னூத்தி ரெண்டு ஆகிய செக்ஷன் படி தண்டிக்கக்கூடிய குற்றம் செய்திருக்கிறீர்.
Mister Raghavan, உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கும் இந்த குற்றச்சாட்டிற்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுகிறீர்கள்?
கனம் நீதிபதி அவர்களே, நான் நிரபராதி.
மிஸ்டர் பிராசிக்யூட்டர், நீங்கள் வழக்கை ஆரம்பிக்கலாம்.
Yes, Your Honor.
Excuse me your honour, இந்த வழக்கை தாங்கள் விசாரிப்பதை நான் ஆட்சேபிக்க வேண்டிய நிலையில் இருப்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காரணம்?
I am sorry your honour, இந்த கொலை வழக்கில் தாங்கள் சம்பந்தப்பட்டிருப்பதாக நான் கருதுவதால் தங்களை ஒரு முக்கிய சாட்சியாக விசாரிக்க விரும்புகிறேன். This is court.
நான் சாட்சியாக மாறி இந்த வழக்கை வேறு நீதிபதி விசாரிக்க வேண்டும் என்றால் அதற்கு மேல் கோர்ட்டின் உத்தரவு பெற வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமல்லவா?
அதற்கு நான் ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருக்கிறேன் your honour.
All right, வழக்கை பத்தாம் தேதிக்கு ஒத்தி போடுகிறேன். அதற்குள் மேல் கோர்ட்டின் உத்தரவுக்கு ஏற்பாடு செய்யவும். ஜானகி, விஜயா வரல? அவளுக்கு நம்ம கூட வர வெக்கமா இருக்கலாம், வேதனையா கூட இருக்கலாம். She is just a child. கோர்ட்டுக்கு வரும்போது தான் தனித்தனியா வந்தாலும் வீட்டுக்கு போகும்போதான் சேர்ந்து போகலாம். போய் அவளையும் கூட்டிட்டு வா. போ ஜானகி, போய் கூட்டி.
என்னம்மா அது, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவர் நீதிபதி மாத்திரம் இல்லம்மா, உங்க அக்காவுடைய கணவர். அவரை போய் வேண்டாம்மா, எங்களால உங்க குடும்பத்துல எந்த விதமான குழப்பமும் ஆமா.
ஆமா விஜயா, நாங்க வேற வக்கீல் பாத்துக்கிறோம். ஏன் பானு, நீ கூப்பிட்டா நான் வந்தேன். ராஜு, நீங்க வேண்டான்னு சொன்னாலும் நான் விட போறதில்லை. நான் வழக்காடுறது உங்களுக்காக இல்லை, நீதிக்காக. நீதிக்கு முன்னால குடும்பமாவது குழப்பமாவது எல்லாம் அப்புறம் விளக்கமா சொல்றேன்.
விஜயா, அக்கா உனக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்காரம்மா. வா, வீட்டுக்கு போலாம்.